எண்ணுவதோ உன்னைத்தான் குங்குமமேனியலே, சங்கரன் நேத்திரங்களுக்கு ஆனந்தம் அளிப்பவளே, நுண்ணிய இடையுடைய அமிர்தம் போன்ற ஒரு பொருளை நாங்கள் வணங்குகின்றோம். வணங்கும் மக்களிடம் தயையுடைய அடியார்க்கு அனுகூலமான ஆத்மஸ்வரூபமான ரத்ன தங்க ஒட்டியானம் தரித்த பரம்பொருளை கண்டேன் காஞ்சி கம்பாநதி தீரத்தில். கம்பாநதி தீரத்தில் மிக்க பரிச்சயம் உடையதும் பர்வதராஜனின் நல்வினை பயன் உள்ளதுமான சாம்பன் மடிக்கு மங்களாபரணமான ஒரு வஸ்துவை என் குருநாதன் கருணையால் காணப்பெற்றேன். பெற்றவள் நீ இருக்க கவலை ஏது? ஸ்வயம் பிரகாசினித்தாயே. மன்மதனை சாம்பலாக்கிய சிவனது பிரம்மச்சரிய விரதத்தை உன் யவ்வன அழகின் முதிர்ந்த சாதுர்யம் பொறுக்கவில்லை அம்மா. அம்மா, யானை மத ஜலத்திலான திலகாதிகள் கொண்டவளே, கையில் மண்வெட்டியிலை சருகு உடை அணிந்தவளே, குந்துமணி மாலை நாகாபரணம் பூண்டு லீலை செய்யும் வேட ஸ்திரீயே, ஸ்திரீயே தாயே, கிளியை மடியில் கொண்டவளே, சங்கீத ரசிகர்கள் அருகில் இருப்பவளே, சங்கக் கொண்டலினி பைரவ மண்டலினி சர்வோகிருஷமாய் விளங்குகின்றாய் விளங்குகின்றாய் மோட்சஸ்வரூபிணியாய் சிங்கத்தோடிருப்பவளும் பரமசிவனை மகிழ்விப்பவளும் சத்ருக்களை நாசம் செய்தவளுமான அந்த துர்க்கை நீயே காமாட்சி. காமாட்சி தேவி, காதில் அசைந்தொளிரும் தங்க குண்டலதாரி, அசுர சம்ஹாரி, யுத்த பயங்கரியே, குடல்களின் கொத்துக்களையும் நரர்களின் தலைகளையும் மாலையாக அணிந்த சாமுண்டியும் நீயே.